வணக்கம். வாழ்வில் வெற்றியடைய சிறந்த இருபது தன்னம்பிக்கை வரிகள். ஒன்று. தோற்று விடுவேனோ என்று பயப்படாதே. தோல்வி நிரந்தரமானது இல்லை. ஒரு தோல்வியில் உன் வாழ்க்கை முடிந்து போவதும் இல்லை. நம்பிக்கையுடன் இன்னொரு முறை முயற்சி செய். இரண்டு. உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை கைவிடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல்லலாம். மூன்று. நேரத்தை வீணடிக்கும் போது ஒன்றை மறந்து விடாதீர்கள். உங்களின் ஆயுள் குறைந்து கொண்டிருக்கிறது. நான்கு. வாழ்க்கையில் தகுதி உள்ளவனைக் காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான். ஐந்து. இழப்புகளை கடக்காமல் வெற்றியை தொட முடியாது. எல்லாம் இழந்துவிட்டாலும் மனம் தளராதே. நீ இழந்ததை மீட்டெடுக்க ஒரு வெற்றி போதும். ஆறு. ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையுமே சிறு புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். ஏழு. எதிர்கால வெற்றி தருணத்திற்காக இன்றைய ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்துங்கள். எட்டு. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். ஒன்பது. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. பத்து. வெற்றி என்பது ஒவ்வொரு முறையும் முதலிடத்தை பெறுவது என்று பொருள் அல்ல. வென்றால் உன் செயல்பாடு சென்ற முறையை விட இம்முறை சிறப்பாக அமைந்துள்ளது என்று பொருள். பதினொன்று. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. பனிரெண்டு. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. பதிமூன்று. வெற்றி என்னும் வேட்கை உன்னுள் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன் கண்முன்னே தென்படுவது இல்லை. பதினான்கு. வெற்றி என்பது இறுதியுமல்ல, தோல்வி என்பது முடிவுமல்ல. தொடர்ந்த முயற்சியே முக்கியமானது. பதினைந்து. கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். பதினாறு. முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம். முடித்தே தீருவோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம். பதினேழு. செல்லும் பாதையை சரியாக தேர்ந்தெடுத்து விட்டால் மெதுவாக சென்றாலும் வெற்றிதான். பதினெட்டு. மாற்றத்தை நேசித்தால் வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். பத்தொன்பது. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர்.
இருபது. சாதிக்க வேண்டும் என்றால் அடுத்தவர் மீது நம்பிக்கை வைக்காதே, அது உன்னை அழ வைக்கும். உன் மீது நம்பிக்கை வை, அது உன்னை வாழ வைக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.